ஓம் நமச்சிவாய அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம் மாதங்களில் சிறந்தது மார்கழி என்பார்கள் அந்த மார்கழி மாதம் விரைவில் பிறக்க உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கமும் ஆக இரு முக்கிய நிகழ்வுகள் இந்த மார்கழி மாதத்தில் நிகழ உள்ளது நிகழும் மங்களகரமான விசுவாசு ஆண்டு டிசம்பர் மாதம் பதினாறாம் நாள் செவ்வாய்க்கிழமையன்று துவாதசி திதியில் சுவாதி நட்சத்திரத்தில் அதிகண்டம் நாமயோகத்தில் கௌலவம் கர்ணத்தில் சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான மார்கழி மாதம் பிறக்கிறது மார்கழியை தெய்வங்களின் மாதம் என்பார்கள் அந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவம் பெற்றது இம்மாதத்தில் கிரக நிலைகளில் பல்வேறு மாற்றங்கள் சில முக்கிய நிகழ்வுகள் நடைபெற உள்ளன இது 12 ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் மார்கழி மாதம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி தொடங்கி ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வரை உள்ளது இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் குரு பகவான் மிதனராசியில் வக்கரகதியில் உள்ளார் கேது பகவான் சிம்மராசியில் உள்ளார் புதன் மற்றும் சுக்கிர பகவான் ராசியிலும் சூரியன் மற்றும் செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலும் உள்ளார்கள் சனி மற்றும் ராகு பகவான் கும்பராசியில் உள்ளனர் இம்மாத கிரக பயிற்சி என எடுத்துக்கொண்டால் இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் நிலையில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருந்து புனர்பூசம் மூன்றாம் பாதத்திற்கு பயிற்சியாக உள்ளார் இருபத்தி இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுக்கிர பகவான் விருச்சகராசியில் இருந்த தனுசராசிக்கு பயிற்சியாக உள்ளார் மேலும் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதன் பகவான் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கும் செவ்வாய் பகவான் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கும் உள்ளார் இம்மாத சிறப்புகள் என எடுத்துக்கொண்டால் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அனுமன் ஜெயந்தி டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி ஜனவரி மூன்றாம் தேதி ஆருத்ரா பௌர்ணமி ஜனவரி பதினான்காம் தேதி போகி பண்டிகை ஆகிய நிகழ்வுகள் உள்ளன பொதுவாகவே மார்கழி மாதம் முழுவதுமே விசேஷம்தான் இந்த வருடம் வரும் மார்கழி கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது பிறக்கப்போகும் இந்த மார்கழி மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயிரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் மகர ராசி அன்பர்களே மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ராசிநாதன் சனி பகவான் தனஸ்தானத்தில் வலிமை பெற்று சஞ்சரிக்கிறார் எனவே தனவரவு தாராளமாக வந்து கொண்டே இருக்கும் தொழில் வெற்றி நடை போடும் துணையாக இருப்பவர்கள் தோல் கொடுத்து உதவுவார்கள் உச்சம் பெற்ற குருவின் பார்வை மாத தொடக்கத்தில் அமைவதால் கல்யாண கனவுகள் நனவாகும் காரிய வெற்றியும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் கிடைக்கலாம் குரு பகவான் ராசிக்கு சென்ற பிறகு கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டும் உத்தியோக மாற்றம் ஊர் மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு மார்கழி மாதம் ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு பகவான் செல்கிறார் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு வரும் குருவால் சில நல்ல மாற்றங்களும் வந்து சேரும் உங்கள் ராசியை பொறுத்தவரை மூன்று பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான் அவர் வக்கரம் பெறுவது நன்மைதான் நல்ல சந்தர்ப்பங்கள் இல்லம் தேடி வரும் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் கணிசமான தொகை கைகளில் புரளும் உடன் பிறப்புகளின் உதவி கிடைத்து மகிழ்வீர்கள் உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு மட்டுமல்லாமல் பதவி உயர்வும் ஒரு சிலருக்கு வரலாம் கடன் சுமை படிப்படியாக குறையும் குருவின் பார்வை தொழில் ஸ்தானத்தில் பதிவதால் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும் வெளிநாட்டு நிறுவனங்களில் இருந்து அழைப்புகள் வரலாம் பணப்பற்றாக்குறை அகலும் பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற எண்ணம் பூர்த்தியாகும் புதிய வாகனம் வாங்கி பயணிக்க எடுத்த முயற்சி கைகூடும் பொது வாழ்வில் ஏற்பவர்களுக்கு மேலிடத்தில் நல்ல பெயர் கிடைக்கும் அதன் விளைவாக புதிய பொறுப்புகள் வந்து சேரும் மார்கழி ஏழாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் செல்கிறார் உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான் அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்பொழுது விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் வீடு மாற்றம் இடமாற்றம் ஏற்படும் மாற்றினத்தவர்களின் ஒத்துழைப்பால் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் கூட்டாளிகள் ஒரு சிலர் விலகினாலும் புதியவர்கள் வந்திணைவர் நீண்ட தூர பயணங்கள் பலன் தருவதாக அமையும் உத்தியோகத்தில் இலாக்கா மாற்றங்கள் எதிர்பாராத விதத்தில் வரலாம் வளர்ச்சியும் தளர்ச்சியும் மாறி மாறி வரும் நேரம் இதுவாகும் மார்கழி பத்தாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் பகவான் செல்கிறார் உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான் ஆறுக்கு அதிபதி பனிரெண்டாம் இடத்திற்கு வரும் நேரம் நல்ல நேரமாகும் இதனால் விபரீத ராஜயோகம் ஏற்படும் எனவே எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படும் இல்லத்தில் நீண்ட நாட்களாக நடைபெறாத சில காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடைபெறும் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் அதிரடி சலுகைகளை அறிவித்து லாபத்தை குவிப்பீர்கள் மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி மகர ராசிக்கு புதன் பகவான் செல்கிறார் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும் பூர்வீக சொத்துக்களின் பாகப் பிரிவினை சம்பந்தமாக எடுத்த முயற்சி பலன் தரும் புதிய தொழில் தொடங்கும் திட்டங்களை நிறைவேற்றுவதில் அக்கறை காட்டுவீர்கள் பங்காளிப்பகை மாறும் மார்கழி முப்பதாம் தேதி மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் பகவான் அங்கு உச்சம் பெறுகிறார் உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான் அவர் உச்சம் பெறும் பொழுது பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும் கிளை தொழில் தொடங்கும் வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு வீடு வாங்குவது அல்லது வீடு கட்டுவது பற்றிய சிந்தனை அதிகரிக்கும் பொதுவாழ்வில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இலாக்கா மாற்றம் வரலாம் கலைஞர்களுக்கு புகழ் கூடும் மாணவ மாணவிகள் படிப்பில் அக்கறை செலுத்துவது நல்லது பெண்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை அகலும் சுப செய்திகள் வந்து சேரும் இம்மாதம் அனுமன் வழிபாடு ஆனந்தம் வழங்கும் பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் டிசம்பர் பதினெட்டு பத்தொன்பது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது முப்பது ஜனவரி ஒன்பது பத்து பதினொன்று பதினான்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் பிரவுன் சிறப்பு தொகுப்பு வெற்றிகள் குவிய விஷ்ணு வழிபாடு ரொக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நாம் சொர்க்கத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் விழாவை கொண்டாட வேண்டும் அந்த விழா இந்த மார்கழி மாதம் வருகிறது திருப்பதி திருவரங்கம் உள்ளிட்ட விஷ்ணு ஆலயத்தில் நுழைய லட்சக்கணக்கான மக்கள் காத்திருப்பார்கள் அதே போல உப்பிலியப்பன் கோவில் திருமோகூர் போன்ற உலகத்தில் உள்ள சகல விஷ்ணு ஆலயங்களிலும் ஏகாதசி விழா உற்சவம் சீரும் சிறப்புமாக நடைபெறும் இந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு மகிழ்ந்தால் பொன்னும் பொருளும் போற்றுகின்ற செல்வாக்கு இன்னும் உயரும் மாதங்களில் புனிதமானதாகவும் தேவர்கள் துயில் எழும் மாதமாகவும் கருதப்படும் மார்கழி மாதத்தில் நாம் விஷ்ணுவை வழங்கினால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அதனால்தான் மாதங்களில் நான் மார்கழி என்று கண்ணன் சொல்லியதாக சொல்வார்கள் இம்மாதம் பதினைந்தாம் தேதி அதாவது முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வைகுண்ட ஏகாதசி வருகிறது அங்கனம் வைகுண்ட ஏகாதசி வரும் பொழுது சொர்க்க வாசலை திறப்பார்கள் ஆண்டு முழுவதும் அடைத்திருக்கும் கதவு அன்று மட்டும்தான் திறந்து வைக்கப்படும் அந்த சொர்க்க வாசலின் வழியாக நாம் நுழைந்து வந்தால் சிக்கல்கள் தீரும் செல்வ வளம் பெருகும் ஏகாதசி அன்று இல்லத்து பூஜை அறையில் விஷ்ணு லட்சுமி படம் வைத்து வழிபட வேண்டும் அவள் வெள்ளம் கலந்து நைவைத்தியம் வைத்து சாப்பிடலாம் முழு விரதம் இருக்க முடியாதவர்கள் மதியமும் இரவும் பலகாரம் செய்து சாப்பிடலாம் அன்று இரவு முழுவதும் கண் விழித்திருக்கும் பொழுது இறை தியானத்தையே மேற்கொள்ள வேண்டும் மறுநாள் அதிகாலையில் சூரியன் உதிக்கும் முன்னதாக நீராடி பச்சரிசி சோறு அகத்திக்கீரை நெல்லிக்காய் கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு சாப்பிடுவது நல்லது அகத்திக்கீரையும் நெல்லிக்காயும் உணவில் சேர்த்துக்கொள்வது அவசியமாகும் இந்த மார்கழி மாதத்தில் பெண்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டின் முன்பக்கத்தில் கோலமிட்டு அதன் மத்தியில் மஞ்ச வண்ணப்பூ வைத்தால் மங்களம் உண்டாகும் பரங்கி பூவை வைத்து அழகுபடுத்துவது கண்கொள்ளா காட்சியாகும் கிருமி நாசினியாக சாணத்தின் மீது அதை பதித்து வைத்திருப்பர் மங்களம் நடைபெறுவதற்காக மஞ்சள் வண்ணப் பூவை வீட்டு கோல மத்தியில் வைப்பது வழக்கம் குனிந்து அமர்ந்து நிமிர்ந்து கோலம் போடும் பொழுது விரல்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது சிறந்த யோகப்பியாசம் ஏற்படுவதாக கூறுவார்கள் இந்த வழிபாட்டின் மூலம் மனநலமும் உடல் நலமும் சீராகிறது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஓசோன் என்ற காற்று மன்றத்தில் உள்ள காற்று நம் மீது பதிவதால் ஆரோக்கியம் மேம்படுகிறது திருப்பாவை திருவெம்பாவை பாடி வழிபாட்டை மேற்கொண்டால் திருமணம் கைகூடும் அதிகாலையில் இறை நாமத்தை உச்சரிப்பதன் மூலம் அனைத்து நலன்களும் கிடைக்கும் இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் ஏகாதசி விரதத்தை இனிதே கடைபிடித்து பார்க்கடலில் துயிலும் பரந்தாமனை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும் வளர்ச்சியும் பெருகும் வருங்காலம் நலமாகும் வருமானம் திருப்தி தரும் விஷ்ணுவை வழிபட்டு அவரது துணையாக விளங்கி செல்வத்தை நமக்கு லட்சுமியின் சன்னதிக்கு சென்று லட்சுமி வருகை பதிகம் பாடினால் அந்த தேவி இல்லம் தேடி நமக்கு அல்ல அல்ல குறையாத செல்வத்தை வழங்குவாள் அஷ்டலட்சுமியின் படத்தை விஷ்ணு லட்சுமி படத்துடன் பூஜை அறையில் வைத்து வழிபடுவது நல்லது லட்சுமிக்கு பாடல் படித்து வழிபடும் பதிகம் பாட வேண்டும் அன்றைய தினம் அவள் நைவேத்தியம் செய்து தேவியை வழிபட்டால் உங்கள் ஆசை பூர்த்தியாகும் நமக்கு வாழ்வில் ஏற்படும் இன்னல்கள் அகன்று இனிய பலன் கிடைக்கும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம